கிளிநொச்சி டிப்போ சந்தியில் பொதுமக்கள் பொழுதுபோக்கு மையம் ஒன்று ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் விக்கும் லியனகேவினால் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. கிளிநொச்சி டிப்போ சந்தியில் உள்ள ராணுவ நினைவு தூவி அமைந்துள்ள வளாகத்தில் இந்த பூங்கா திறந்து வைக்கப்பட்டது. இலவச இணைய வசதிகளுடன் கூடிய இந்த பூங்காவில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள் தமது கல்வி நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் விக்கும் லியனகே, யாழ் மாவட்ட பாதுகாப்பு படைகளின் கட்டளை அதிகாரி, ராணுவ உயர் அதிகாரிகள், பொதுமக்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், பாடசாலை மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.